அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவர் விடியற்காலையில் அரண்மனையுடைய மேல் மாடத்தில் நின்றுட்டு இருக்கும்போது அந்த அரண்மனை வாசல் வழியாக ஒருத்தன் வேகமாக ஓடியிருக்கான். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கனுடைய முகத்தில் ஒரு வகையான தவிப்பு இருந்திருக்கிறத ராஜா உற்று நோக்கியிருக்காரு. உடனே அரண்மனை சேவகர்களை அழைச்சி அங்கே வாசலில் ஓடிக்கிட்டு இருக்க அவனை அழைச்சிட்டு வாங்க உடனே அப்படின்னு கட்டளையிடும்போது அதை ஏற்றுக்கொண்டு அரண்மனை சேவகர்களும் அவனை அழைச்சாந்து ராஜாவுக்கு முன்னால் நிறுத்தியிருக்காங்க. உடனே ராஜா வந்து அவனை பார்த்து கேட்குறாரு, என்னப்பா இவ்வளோ பதட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கியே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவன் சொல்லியிருக்கிறான், ராஜா ராஜா, என் மனைவிக்கு நான் ஒரு பரிசு கொடுக்கலான்னு இருந்தேன். அதுக்காக நம்மளுடைய அரண்மனை வடக்கு வாசலில் அந்த பாறாங்கலுக்கு கீழே ஒரு வெள்ளி நாணயத்தை நான் புதைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து கொண்டுட்டு போய் நான் என் மனைவிக்கு பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்லியிருக்கான். உடனே ராஜா சொல்லியிருக்காரு, இதுதானப்பா, ஏன் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடணும், அதுக்கு நான் உனக்கு பத்து வெள்ளி நாணயம் தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவன் கேட்டிருக்கான், அப்படிங்களா ராஜா, ரொம்ப சந்தோஷம், இருந்தாலும் நான் பதினோராவதாக அந்த வெள்ளி நாணயத்தையும் நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்ப்பா நீ சிரமப்படணும், உனக்கு அது பத்தலையா, நான் உனக்கு நூறு வெள்ளி நாணயங்கள் தாரேன் அப்படின்னு ராஜா சொல்லியிருக்காரு. அப்படிங்களா ராஜா, ரொம்ப சந்தோஷம் ராஜா, இருந்தாலும் நூற்றி ஒன்றா நான் அந்த வெள்ளி நாணயத்தை நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ராஜா இருந்துக்கிட்டு, ஆஹா இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சி, சரிப்பா உனக்கு நூறு பொற்காசுகள் தாரேன், நீ இதை மறந்துடு, அந்த ஒரு வெள்ளி நாணயத்தை மறந்துடு, இந்த நூறு பொற்காசுகளை வாங்கிட்டு நீ வீட்டுக்கு போ, உனக்கு தேவையானதை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அதை அவன் சொல்லியிருக்கிறான், ஆஹா ஒரு தங்க நாணயங்களே தரேன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது ராஜா, இருந்தாலும் நான் வடக்கு வாசலில் இருக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது ராஜா அவருடைய நிலையை தாண்டி கோவப்பட்டார். சரிப்பா, இறுதியாக நான் ஒன்று சொல்கிறேன், என்னுடைய ராஜ்யத்தில் பாதியை எழுதி உனக்கு வச்சேனப்பா, நீ அந்த வெள்ளி நாணயத்தை மறந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு அவன் சொல்லியிருக்கான், சரிங்க ராஜா, நான் உங்கள் வழிக்கே வரேன், நீங்கள் உங்களுடைய ராஜ்யத்தில் பாதி தரேன்னு சொல்லிட்டீங்க, அப்படி இந்த நாட்டை பாதியாக பிரிக்கையில் வடக்கு வாசலில் உள்ள பகுதியை எனக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை கேட்ட ராஜா உடனே அசந்து போயிட்டார். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனம் ஒரு குரங்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது என்ன பிடிச்சதோ பிடிச்ச பிடிப்புலேயே இருக்குமே தவிர அதை விட்டு வெளியில் வராது. குரங்குடைய குணாதிசயம் அந்த மனசை வந்து அறிவு மூலமாக தான் வெளிப்படுத்தணுமே தவிர, அப்படி வெளிப்படுத்தினா தான் நம்மளுடைய வாழ்க்கை வெற்றியடையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.